TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: 2025ஆம் ஆண்டு உத்திரகோசமங்கை ஆருத்ர தரிசனம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற மங்களநாத சுவாமி ஆலயத்தில் அபூர்வ பச்சை மரகத நடராஜருக்கு 32 வகையான திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே சந்தனம் களையப்பட்ட நிலையில் பச்சை மரகத நடராஜருக்கு செய்யப்படும் இந்த அபிஷேகத்தை பக்தர்கள் காண முடியும். அந்த ஒரு நாள் ஆருத்ர தரிசன நாள். அந்த நாள் எப்பொழுது தெரியுமா? குரோதி மார்கழி 29 13/1/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை 2025 உத்திரகோசமங்கை ஆருத்ர தரிசன நாள் மற்றும் தேதி மார்கழி 29 13/1/2025 திங்கட்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.